அனைவருக்கும் வணக்கம். புலிப்பாணி சித்தர் துணை. ஓம் ஆதித்தாய சோமாய மங்களாய புதாய குரு சுக்கிர சனீச்சிய ராகுவே கேதுவே நமக. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவா மகேஸ்வரா குரு சாஸ்தா பரபிரம்மா தஸ்மையே ஸ்ரீ குருவே நமக. இந்த பதிவில் சந்திர பகவானுடன் ராகு கேதுக்கள் இணைவதனால் ஏற்படும் தீய பலன்கள், எந்த இடத்தில் சந்திரனுடன் ராகு கேதுக்கள் இணையக்கூடாது என்றும், எந்த இடத்தில் இணைந்தால் அதிக பாதிப்பை தரும் என்றும் அதற்கான பரிகார முறைகளை பற்றி தெளிவாக பார்க்க போகிறோம். சந்திர பகவான் மனக்காரகன், அதாவது மனதை ஆளும் கிரகம் சந்திர பகவான். ராகு கேதுக்கள் நிழல் கிரகம், இரண்டுமே மாய கிரகங்கள். சந்திர பகவானுடன் ராகு கேதுக்கள் இணையும் பொழுது மனநிலையில் மாற்றத்தை கொடுக்கிறது, ஒரு விதமான குழப்ப மனநிலையை கொடுக்கிறது. இந்த இணைவுனால் மனக்குழப்பம், மன அழுத்தம், எந்த காரியத்தையும் ஒழுங்காக செய்ய முடியாத மனநிலை, ஒரு செயலை முழுமையாக செய்து முடிக்காத பட்சத்தில் வேறொரு எண்ணம் தோன்றி வேறொரு செயலை செய்தல் போன்ற மனக்குழப்பத்தை ஏற்படுத்துகிறது. ராகு கேதுக்கள் பொதுவாக ஆட்சி உச்சம் பெற்ற லக்ன சுபருடன் இணையும் பொழுது அவர்களின் தசாபுத்திகள் நடைபெறும் பொழுது யோக பலனை செய்யும் என்ற ஒரு விதி உள்ளது. எனவே கடகம் ரிஷபத்தில் உள்ள சந்திரனோடு, அதாவது கடகம் ரிஷபத்தில் சந்திரன் ஆட்சி உச்சம் பெறும். அந்த ஆட்சி உச்சம் பெற்ற சந்திரனோடு ராகு கேதுக்கள் இணைவதனால் பாதிப்புகள் சற்று குறைவாக இருக்கும். பாதிப்பின் வீரியம் குறையும், பெரிய பாதிப்புகள் ஏற்படுவதில்லை. அது மட்டுமல்லாமல் கன்னி, தனுசு, மீனம் வீடுகளில் சந்திரனுடன் ராகு கேதுக்கள் இணைந்திருந்தாலும் அதன் பாதிப்பின் வீரியம் குறையும். விருச்சகம், மிதுனம், மகரம், கும்பம், துலாம் வீடுகளில் சந்திரனுடன் ராகு கேதுக்கள் இணைந்திருந்தால் பாதிப்பின் வீரியம் அதிகரிக்கும். சந்திரன் ராகு கேதுக்கள் இணைவிற்கான பரிகார முறைகளை பற்றி பார்ப்போம். இந்த சந்திரன் ராகு கேதுக்கள் இணைவதனால் ஏற்படும் பாதிப்பிலிருந்து விடுபட சந்திரன் வானில் தெரியும் நாட்களில் சந்திரனை தரிசனம் செய்வது நல்லது. சந்திர வழிபாடு செய்தல் நல்லது. அதாவது தினமும் சந்திர வானில் எப்பெல்லாம் சந்திர பகவான் தெரிகிறாரோ அப்பெல்லாம் வழிபாடு செய்தால் மிகவும் நல்லது. அந்த பாதிப்பின் வீரியம் குறையும்.
மேலும் திங்கள் கிழமை அன்று பார்வதி அம்மனை வெள்ளை நிற பூக்களால் தூவி பூஜை செய்து வருதல் மிகவும் நல்லது. நல்ல மாற்றம் கிடைக்கும். இதனை தொடர்ந்து பின்பற்றி வந்தால் மனக்குழப்பம், மன அழுத்தம் நீங்கும். பொதுவாக சந்திரனோடு ராகு கேதுக்கள் இணைவதனால் மனதை பெரிதளவு பாதிக்கிறது. மனக்குழப்பம், மன அழுத்தத்தை உண்டு பண்ணுகிறது. இந்த பரிகார முறைகளை செய்து நலமோடு வாழுங்கள். இது மிகவும் எளிய பரிகாரம். மேலும் சந்திரனுடன் ராகு கேதுக்கள் இணைவதனால் பித்ரு தோஷத்தையும் ஏற்படுத்துகிறது. சரியா? இதை பற்றி நம்ம வர்ற பதிவில் தெளிவாக பார்ப்போம். நன்றி, வணக்கம்.